இறக்கம் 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 ஆயிரத்தி அறுநூத்தி மூணு ரூபா கொடு.
போதுமா? கரெக்டாக ஆயிரம் ரூபாய் சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய்
மண்டை ஓடு.
ஆயிரம் ஆயிரம்.
நான் இரநூறுபா தரேண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி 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 எழுத்தம் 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 ஆயிரத்தி எழுத்தம் ஆயிரத்தி எழுத்தம் ஆயிரத்தி எழுத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி எட்டு ரூபா. பேச்சம்மா. ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, முன்னூறு, முன்னூத்தி நாலு, நானூத்தி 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 ஐந்து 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 ஆறு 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 ஆயிரத்தி ஆறு ஆயிரத்தி ஆறு ஆறு ஆமா ரெண்டா ரெண்டா ஆயிரத்தி ஆறு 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 ஆயிரத்தி அறுநூத்தி எழுநூறு.
ஆயிரத்தி ஐநூறு மட்டும் கொடுண்ணா.
எட்டு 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 தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு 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 நூத்தி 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 ஆயிரத்தி நூத்தி இரநூறு கொடு. பாய் பாய் பாய்.
ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. இரநூறுவா நான் உங்களுக்கு தரணும் இல்லைண்ணா பாக்கியம்.
எடு பாபா, எடுப்பா எடுப்பா மீன். முந்நூறுவா கொடு. எட்டு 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 ஐம்பது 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 தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி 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 ஐம்பது ஆயிரம் கொடு.
ஐநூறு ஐநூறு ஐநூறு.
அப்பா, நானே மூச்சு திணறுதுப்பா. ஓ மிஸ்ஸில வரேன் நீ, நான் என்ன பண்ணோம்? பட்டு பட்டு முடிக்கிறேன் வேலையை. ஒருத்த ஒத்தி ஏழு அவரு கத்துவோம், அந்த மாதிரி நான் கத்த மாட்டேன். ஆயிரம் நூறு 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 ஆயிரத்தி ஆறு ஆயிரத்தி ஆறு இரநூத்தம் இரநூத்தம் முன்னூறு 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 முன்னூத்தம் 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 ஆயிரத்தி முன்னூத்தம் ஆயிரத்தி முன்னூத்தம் ஆயிரத்தி முன்னூத்தம் ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி அறுநூத்தம் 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 ஐநூறு வாங்க.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு.
எட்டு எட்டு தம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி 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 ஆயிரம் ஆயிரத்தி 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 நூறு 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 நூற்றம் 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 யார் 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 ஆயிரத்தி இரநூறு முன்னூறு கொடுப்பா.
இரு இரு, பட்டு பட்டுன்னு போடாது, இரு. ஆ போடு.
கேளுமா கேளுமா.
ஆ விடு விடு.
எட்டூர் தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்து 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 ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுப்பா. ரெக்கார்டு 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 ரெக்கார்டு. ரெண்டாயிரம். அடியே தூக்கு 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 நாசிரியே, ஏ தூக்கு நாசிரியே. ஆயிரத்தி ஐம்பது ரூபா வாங்கப்பா. கைடாத வாங்கிட்டு போப்பா, என்கிட்ட எப்படி இருந்தா வேலை போகும். ரெண்டாயிரம் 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 நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு.
நான் தான் கேட்குறேன்.
என்னக்கப்பா அங்க அங்க குண்டாது கொட்டாது.
எத்துக்கா
அங்க நம்ம வித்தல்ல அங்க கேக்குறாங்க KARTHIKKA அம்மா கூட கூத்து நாங்க கொடுக்கணும்.
விடுமா. ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு. ஆடி தடி வேடி வெளியாகுது, விலை இல்லை. ரெண்டாயிரத்தி நானூறு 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 ரெண்டாயிரத்தி நானூறு.
மாமா நான் விட்றேன் மீன்மா.
அப்போ விட ரெண்டாயிரத்தி விலை இல்லையா அது?
விடு, ஒன்று விட்டா அம்மா வாங்கி கொடுத்து.
ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஏ வஞ்சிரம் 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 வஞ்சிரம். குண்டாட்டினாப்பா.
ஏ கண்டோ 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 பெருத்த கடவுரா.
ஏ வஞ்சிரம் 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 வஞ்சிரம். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, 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 ரெண்டாயிரத்தி இரநூறு.
நீ என்ன பண்ண? விடு, தெரியாத படி.
நாங்க போனா நாலாயிரம் ரூபாய்.
ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரம் வாங்க இருபது மூணா மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி ஆறு மூவாயிரத்தி ஒன்று மூவாயிரத்தி ஐந்து மூவாயிரத்தி ஆறு மூவாயிரத்தி ஏழு மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி எட்டு மூவாயிரத்தி எட்டு தொள்ளாயிரம் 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 நாலாயிரம் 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 நாலாயிரம்.
என்னதான் மீன் நாங்க இப்பதான் உடனே பிடிச்சார மீன். ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஏ வஞ்சிரம் வஞ்சிரம் வஞ்சிரம். ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி மீனெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல. ரெண்டாயிரம் எங்க இதெல்லாம் சூப்பர் ஸ்டார் மீன். ரெண்டாயிரத்தி முந்நூறு, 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 முந்நூத்தி ஐம்பது கொடுப்பா.
எவ்வளவு பண்றேன் தூக்கு நாசிக்கு மதிப்பு இருக்காதுடா, எப்பவுமே மதிப்பு இருக்காது தூக்கு நாசி.
மூணாயிரம் மேல
கொண்டா.
அல்ல நாலாயிரம் விற்குமா?
ஒண்ணு நான் என்ன ஜொவ்வத்தான் அறுத்துக்கணும் நான். எட்டு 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 ஐம்பது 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 தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்து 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 ஆயிரம் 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 எடு. ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடு. இப்போ ஆயிரத்தி ஐம்பது ரூபா வாங்கப்பா.
முதல்ல
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, இருநூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு,
ஆயிரம் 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 ஐம்பது ஐம்பது ஆயிரத்தி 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 நூறு கொடு. எடுப்பா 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 சாடுப்பா போப்பா. ஆயிரத்தி நூறுரூவா கொடு.
ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு. ஏம்பா வஞ்சிரம் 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 ஓடியா.
ஆயிரம் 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 ஆயிரத்தி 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 ஐம்பது நூறுரூவா
ரெண்டாயிரத்தி இரநூறு,
அப்படி போய் நின்றுடா.
கொடு, நூறுரூவா கொடு எடு.
ரெண்டாயிரத்தி இரநூறு,
அம்மா அவள் அம்மா பாஸ் ஆகிட்டாங்க.
ஆயிரத்தி நூறுரூபா எடு.
ரெண்டாயிரத்தி இரநூறு. விலை இல்லை,
எப்படி வித்து கொடுத்தாலும் நீங்க குறை சொன்னீங்கன்னாக்கா நான் என்ன பண்ணோம்
இல்ல ப்ரோ, சுத்தி சுத்தி எடுக்கிறேன். மோனி அங்க நிக்கிற மோனி உனக்கோசமா லைக் சார் கமான்.
சொல்லுங்க? இப்படி வித்து கொடுத்தாலும் குறை சொல்றீங்களே. ஆயிரம் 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 ஆயிரத்தம் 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 ஆயிரத்தம். ஏய் இங்க கேட்டுக்கிறான், இதோ கேட்டுக்கிறான்.
ஆளு தேடுற
ஆயிரத்தம் ஆயிரத்தம் நூறு கேக்குறியா?
ஆளு தேடுற.
ஆயிரத்தம் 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 ஆயிரத்தம். இதோ அது ஒரு மீன் பெருசு ஆயிடுச்சு. மீன் பெரிய மீன். ஆயிரத்தம் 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 நூறுரூவா கூட.
ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு.
அப்பா மீன் அவ்வளோதானா?
வீடு சும்மா எடுக்க மாட்டேன், ஏதாவது ஒரு காரணத்தோட தான் இருப்பேன்.
எட்நூறு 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 தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரம்.
எனக்கு தேவைப்படுது எடுக்கிறேன், அவ்வளோதான்.
ஆயிரத்தி இரநூறுபா வாங்கடா. ஆயிரத்தி நூறுரூபா வாங்கு.
மோ டப்புன்னு தந்தது பாருப்பேன்.
என்னம்மா
நானூறுவா தரேன்.
இவங்களுக்கு நானூறுரூவா தரணும்னா
வாங்கி வை காசு நம்ம கொத்துக்கலாம். நானூறு
அவங்க நிப்பாங்களா?